ஏசி வாங்கவா, ஃபேனும் வாங்கவா, ஃப்ரிட்ஜும் வாங்கவா, நம்பி வாங்கவா.
ஸ்ரீ மீனாட்சி ஃபேன் ஹவுஸ், மதுரை மற்றும் தென் தமிழகம் எங்கும்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தென்காசி மாவட்டம் சுரண்டையில் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். ஒன்பதாம் வகுப்பு மாணவி மானசா வயது பதினான்கு வழக்கம் போல பள்ளிக்கு உற்சாகமாக வந்தார். இண்டர்வெல் விட்டதும் வகுப்பறையை விட்டு வெளியே வந்தார். வராண்டாவில் நடந்து சென்ற மானசா திடீரென மயங்கி விழுந்தார். அதிர்ச்சியில் தோழிகள் அலறினர். உடனடியாக ஆசிரியர்கள் ஓடி வந்து மானசாவை வாகனத்தில் ஏற்றி சுரண்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். அங்கு போதுமான வசதிகள் இல்லை என கூறி தென்காசி அரசு மருத்துவமனைக்கு டாக்டர்கள் அனுப்பி வைத்தனர். தென்காசிக்கு கொண்டு செல்லும் வழியில் மாணவி மானசா பரிதாபமாக இறந்தார். சுரண்டை போலீசார் விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகின. கடந்த வாரம் வீட்டில் மானசா மயங்கி விழுந்துள்ளார். மானசாவின் அப்பா பிரகாஷ் கேரளாவில் சலூன் கடை வைத்துள்ளார். தான் ஊருக்கு வந்து டாக்டரிடம் கூட்டி போகிறேன் என மகளிடம் போனில் கூறியிருந்தார். அப்பா வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போவார் என்பதால் வழக்கம் போல பள்ளிக்கு சென்றாள். இப்படி நடந்துவிட்டது என குடும்பத்தினர் கதறி அழுதனர். மானசாவுக்கு ஒன்பதாம் வகுப்பு பரீட்சை முடிந்துவிட்டது. அடுத்தது எஸ் எஸ் எல் சி என்பதால் ஸ்பெஷல் கிளாஸ் நடந்துள்ளது. அதற்காக பள்ளிக்கு சென்றபோதுதான் மயங்கி விழுந்து இறந்துள்ளார். அரசு பள்ளியிலேயே மாணவி திடீரென உயிரிழந்த சம்பவம் சுரண்டையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகுதான் மானசா மரணத்துக்கான காரணம் தெரியவரும் என போலீசார் தெரிவித்தனர். சுரண்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதுமான வசதிகள் இல்லை என சிகிச்சை அளிக்கவில்லை. தென்காசிக்கு போகச் சொல்லிவிட்டார்கள். எழுபது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கும் சுரண்டையில் அனைத்து வசதிகளுடன் அரசு மருத்துவமனை அமைக்க வேண்டும் என ஊர் மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
அதான் ஸ்கூலுக்கு, அதான் சார் நார்மலாக ஸ்கூலுக்கு போகிறதால ஸ்பெஷல் கிளாஸ் இன்றைக்கி நார்மலாக போயிருக்கா. போயிட்டு கிளாஸில் மய ஒரு மாதிரி வருதுன்னு சொல்லியிருக்கா ஃப்ரெண்டுகிட்ட. சொல்லிவிட்டு மயங்கி விழுந்துட்டா. அங்கே ஸ்கூலில் சார்லாம் சேர்ந்து தான் ஹெல்ப் பண்ணி கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க, ஜிஹெச்சில், சுரண்டை ஜிஹெச்சில். நாங்கள் அங்கேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கோம். அங்கே அடிப்படை வசதியே கிடையாது சார், சுத்தமாக கிடையாது சார். அங்கே ஒரு இசிஜி கூட கிடையாது சார். காப்பாற்றுக்கான வாய்ப்பு இருக்குங்களா சார்? கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்களா? ஆ, இசிஜியே கிடையாது அங்கே.
அடிப்படை வசதிகளை மேம்படுத்தணும்.
மேம்படும் கண்டிப்பாக. ஆமாம், அங்கே அடிப்படை வசதி இல்லை சார். கண்டி கண்டிப்பாக மேம்படுத்தணும். எவ்வளோ ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் மக்கள் இருப்பாங்க. அடிப்படை வசதி சுத்தமாக கிடையாது சார் அங்கே.